ஒரு தம்பியோட அந்த இதயத்துக்குள்ள காயமோ வலியோ இல்லை, இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டுருக்கும். அது இல்லை. இவ்வளவு பேர் செத்து கிடக்குறான், மறுபடி குஷி படம் மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசல்ல இளம் பெண்களும் பிள்ளைகளும் போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மனசு எப்படி நிம்மதியாக இருக்குமா, இல்லை உறக்கம்தான் வருமா உங்களுக்கு? எதை நோக்கிடா நம்ம சமூகம் போயிட்டு இருக்கு, நாடு போயிட்டு இருக்குன்னு பதட்டம் வராதா?
இல்ல, அவர் நீதிமன்றத்தை அணுகுறாங்களே, அதாவது அங்க போய் அவங்க பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கணும்னு அவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்களே. ஏன்னா அவங்க அனுமதி மறுக்கிறதுனால தான் நாங்க போய் பார்க்க முடியலன்னு இப்ப நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. போய் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க.
அது அவங்க அவங்க கட்சி, அவங்க முடிவு. அது அது எனக்கு அதில் கருத்து இல்லை. அவங்க போய் பார்க்கறதுல அதில் கருத்து இல்லை, எனக்கு வந்து இல்லை. அதாவது அவர் தம்பியோட அந்த காணொலியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ள காயமோ வலியோ இல்லை, இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டுருக்கும். அது இல்லை. அதை கேட்கும்போது கஷ்டம்.